நான் பள்ளி பருவம் அப்படின்னும் போது எங்கள் அம்மா வந்து நான் குளிக்கும்போது அங்கே உள்ளே வந்து மஞ்சள் அரைக்கிற கல் இருக்கும், அந்த கெட்டி மஞ்சள் இருக்கும், அந்த மஞ்சள் கிழங்கு இருக்கும். அதை இழைச்சி பூசுறதுக்கு எனக்கு வந்து மஞ்சள் நிறமாக தெரியுமே வெளியில் அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட நான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். நான் தினம்தோறும் மஞ்சள் பூசுவேன். ஆனால் இந்த மஞ்சள் பூசி குளிக்கும்போது மட்டும் எனக்கு வந்து வீட்டில் இருக்கும்போது நல்லா மஞ்சளாக இருப்பேன், நல்லா மஞ்சள் பூசி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். ஸ்கூலுக்கு போகிறேன் இல்லை ஏதாவது வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து நான் மஞ்சள் பூச மாட்டேன். அப்போ வந்து அம்மா திட்டுவாங்க, ஏன் என்ன பூசினா என்ன அப்படின்வாங்க. ஆ நான் பூச மாட்டேன் அப்படின்வேன். அப்போ தான் அம்மா நான் சொல்லுவாங்க, சரி கஸ்தூரி மஞ்சள் பூசிக்கோ அப்படின்வாங்க. ஆக மொத்தத்தில் நீ குளிக்கிறன்னா மஞ்சள் பூசி குளிக்கணும், அங்கே சப்ஜெக்ட் அதுதான். நீ சும்மா குளிக்கிறியோ இல்லை periods அதாவது மாதவிடாய் கால குளியலோ அது பிரச்சனை கிடையாது. ஆனால் குளிக்கிறதுக்கு போகும்போது மஞ்சள் ம மஞ்சள் டப்பாவையோ இல்லை மஞ்சள் கிழங்கையோ அதாவது மஞ்சளையோ நீ எடுத்துகிட்டு தான் போகணும்.